இன்னைக்கு இந்த வீடியோல பாதாம் பருப்பு சாப்பிடுறதுனால என்ன என்ன உபயோகங்கள் இருக்குது, எந்த மாதிரி எடுத்துக்கணும், யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடணும் அப்படிங்கிற டீடைல்ஸ் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட், வீடியோவை கடைசி வரைய பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையா தெரியும். வீடியோவை லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. பாதாம் பருப்பை எந்த நேரத்துல எடுத்துக்கிட்டா நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இத சரியான நேரத்துல சரியான அளவுல எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ், அதாவது நச்சு கிருமிகள் டிடாக்சிஃபை ஆகுது. அதாவது நம்ம உடலை சுத்தப்படுத்துது. நம்ம உடம்புல high blood pressure, cholesterol, diabetics, அதே மாதிரி இதய சம்பந்தமான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் நல்லா உபயோகப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலி, கேன்சர் இந்த மாதிரி பயங்கரமான வியாதிகள்ல இருந்தும் இது நம்மளை காப்பாத்துது. இந்த பாதாம் நம்மளோட சருமத்துக்கு, முடிக்கு, அதோட நம்மளோட பிரெயின் பவரை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்ப உபயோகப்படுது. இதுல protein, antioxidant, fibre, carbohydrate, copper, zinc, biotin, vitamin E, magnesium, அதே மாதிரி ஹெல்த்தியான ஃபேட்டும் அதிகமா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு நாலுல இருந்து அஞ்சு பாதாம் பருப்பை தாராளமா சாப்பிடலாம். எப்பயும் பாதாம் பருப்பை அப்படியே ட்ரையா எடுத்துக்க கூடாது. அதை ஊற வச்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. எதுக்குன்னா இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிடுறப்போ நம்ம உடம்புக்கு எத்தனையோ ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்குது. இதுக்காக நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி பாதாம் பருப்பை தண்ணியில ஊற வச்சு காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு மேல இருக்கிற தோலை எடுத்துட்டு சாப்பிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்றப்போ நம்ம உடம்புல இருக்கிற சூடு குறையுது. அதே மாதிரி பாதாம் பருப்பும் எளிதா ஜீரணமாகி அதுல இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம சொன்ன அளவை விட எப்பயுமே அதிகமா எடுத்துக்க கூடாது. எதுக்குன்னா அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல ஃபைபர், நார்ச்சத்து அதிகமா போயிருது. அந்த மாதிரி அதிகமா எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புக்கு கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் பிரச்சனை வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்குது. அதனால ஃப்ரெண்ட்ஸ், அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா பின்னாடி நம்ம தான் கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது. பாதாம் பருப்பை சின்ன குழந்தைங்க, பெரியவங்கன்னு யாருனாலும் எடுத்துக்கலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க, அதாவது கிட்னில கல் இருக்கிறவங்க பாதாம் பருப்பு மட்டும் அல்லாம எந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் கம்மியா தான் எடுத்துக்கணும். எதுக்குன்னா பாதாம் பருப்புல மீதி ட்ரை ஃப்ரூட்ஸை விட ஆக்சலின் சத்து இதுல அதிகமா இருக்குது. இது உங்க கிட்னில இருக்கிற கல் சைஸை அதிகப்படுத்துது. அதே மாதிரி பாதாம் பருப்பு பிரெக்னன்சியா இருக்கிறவங்க சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால வயிற்றுல வளர்ற குழந்தைங்களுக்கு எல்லா விதமான சத்துக்களும் நியூட்ரியன்ஸும் கிடைக்குது. அதே மாதிரி மூட்டு வலியை குறைக்குது, கண் பார்வை சக்தியை அதிகப்படுத்துது. ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க காலையில வெறும் வயித்துல பாதாம் பருப்பை எடுத்துக்கணும். ஏன்னா இதுல இருக்கிற ஃபைபர் நம்ம உடம்புல இருக்கிற மெட்டபாலிக் ரேட்டை அதிகப்படுத்துது. அதனால நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புகள் குறைஞ்சு போகுது. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு அதிகமான அளவு எனர்ஜியை கொடுக்குது. அதனால நமக்கு பசியும் கம்மியா எடுக்குது. யாரெல்லாம் பிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஜிம், எக்ஸசைஸ் பண்றீங்களோ அவங்க பாதாம் பருப்பை எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை உங்க உடல் எடையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பாலையும் பாதாம் பருப்பையும் சேர்த்து எடுத்துக்கிறப்போ உடல் எடை அதிகமாகுது. பாதாம் பருப்பு முந்திரி மில்க் ஷேக் நீங்க டெய்லி குடிச்சீங்கன்னா உங்க உடல் எடை அதிகமாகுது. ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே பாதாம் பருப்பை ஊற வச்சு மட்டுமே சாப்பிடுங்க. பாத்தீங்க இல்லையா, பாதாம் பருப்பை எந்த நேரத்துல சாப்பிடணும், எந்த அளவுல எடுத்துக்கணும் அப்படிங்கறத. video பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And children, take care, bye.